இந்திய ஆர்மியில படவேறு சுணக்கம் கிடையாது தமிழ்நாட்டில் கொஞ்சம் கம்மியா இருக்கு தமிழ்நாட்டு மாணவர்கள் வந்து டிஎன்பிஎஸ்சி எழுதுற ஆர்வத்தை அந்த சென்ட்ரல் சர்வீசஸ்லயோ கொஞ்சம் காமிக்கிறதுல கொடுத்து ஆர்வம் கம்மியா இருக்கு இது கூட அண்மையில் ஓட்டிஐக்கு நான் போயிருக்கும் பொழுது கூட அறுநூத்தி ஐம்பது மாணவர்கள் அங்க படை வீரர்கள் வந்து ஒரே ஒருத்தருக்கு தமிழ்நாட்டை சார்ந்த இன்னும் அதிகமானவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கும் இளைஞர்கள் ஆண்களும் பெண்களும் இந்திய படை படைகளில் சேருவதற்கு ஆர்வம் காட்ட வேண்டும் என்பது விருப்பம் அமரன் படம் திரைப்படத்தால் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் சமுதாயத்தில் மாற்றம் வராது திரைப்படத்தால திரைப்படத்தால் ஒரு மாற்றம் வராது திரைப்படம் இருக்கிறதா ஒரு ஒரு இன்னைக்கு இருக்கிற ஜெனரேஷனுக்கு ஒரு அவேர்னஸ் வந்திருக்கலாமே தவிர இதனால மாற்றம் வரும்னு சொல்ல முடியாது எதனாலும் நிலைக்குழுவில் இருக்கிறதுனால ஆர்மி ஃபோர்ஸையும் இன்னும் நிறைய ரெக்ரூட்மெண்ட் ட்ரைவ் இன்னும் அவேர்னஸ் கேம்ப்ஸ்லாம் நிறைய நடத்த சொல்லியிருக்கேன் டெஜ்ட் வந்து பாமிஸ்டர் குழுக்கு சேர்த்துருக்கு அப்படின்னு ஒரு பெரிய சர்ச்சையாகிடுச்சு அதே சமயத்தில் அன்றாடம் வந்து ரேஷன் கடையில் வளர்க்கக்கூடிய அந்த பாம் ஆயில் அது சூரியகாண்டியாரை அதெல்லாம் வந்து ஸ்கூடாயில் வந்து பை ப்ராடெக்ட் அப்படின்ட்டு ஒரு பல்வேறு நிலவிக்கிட்டு இருக்கு அது வந்து ஆய்வு பணம் போய்க்குதா பார்த்தீங்களா எனக்கு அது விவரம் எனக்கு தெரியல ஆனா அடல்ட்ரேஷன் ஃபுட் அடல்ட்ரேஷன் இந்தியால ஒரு பரவலான ப்ராப்ளம் நீங்க எந்த ஒரு ஃபுட் எடுத்துக்கிட்டாலும் ஃபுட் ஐட்டம் நிறைய அடல்ட்ரேஷன் இருக்கு அடல்ட்ரேஷனை குறைக்கணும் அதற்காக லேப் டெஸ்டிங் பண்ணி அதுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டியது அரசாங்கத்துறை கடமை

இன்னொரு கூட்டணி என்ன அளவில் அமைய போது பார்த்துதான் முடிவு சொல்ல முடியும் ஆனா இந்தியா கூட்டணி வலுவாக இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வலுவாக இருக்கிறது